ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுச நூற்றந்தாதியின் 94வது பாசுரம். பாசுரம் இப்படி இருக்கு. தவந்தரும் செல்வம் தகவும் தரும், சரியா பிறவி பவந்தரும் தீவினை பாற்றித் தரும், பரந்தாமம் என்னும் திவந்தரும் தீதில் இராமானுசன் தன்னை சார்ந்தவர்கட்கு உவந்து அருந்தேன் அவன் சீரன்றியான் ஒன்றும் உள்மகிழ்ந்தேன். தவந்தரும் செல்வம் தகவும் தரும், சரியா பிறவி பவம் தரும் தீவினை பாற்றித் தரும், பரந்தாமம் என்னும் திவம் தரும் தீதில் இராமானுசன் தன்னை சார்ந்தவர்கட்கு உவந்து அருந்தேன் அவன் சீரன்றியான் ஒன்றும் உள்மகிழ்ந்தே. ராமானுஜருடைய சீரை தவிர்த்த வேற எந்தையும் நான் மகிழ்ந்து உள்மகிழ்ந்து உவந்து அருந்தேன். ராமானுஜருடைய புகழைத்தான் நான் அருந்துவேன் அப்படின்னு சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். ராமானுஜரை பற்றி இப்படி சொல்கிறார். என்ன பண்ணுறார் பாருங்க. தீதில் இராமானுசன், அப்பழுக்கற்ற நம்முடைய ராமானுச முனி, தன்னை சார்ந்தவர்கட்கு, தன்னை அடைந்தவர்களுக்கு என்னெல்லாம் பண்ணுவார்? தவம் தரும் செல்வம் தகவும் தரும். தவம் தரும் அப்படின்னா நமக்கு ஒரு நிஷ்டையை கொடுக்கும், ஒரு டிசிப்ளினை கொடுக்கும். இப்படி தான் செய்யணும், இப்படி இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு நியமமெல்லாம் நாமளாவே போட்டுப்போம். அதே மாதிரி செல்வம் செல்வம் தரும், பெருமாளுக்கு கைங்கரியம் செய்கின்ற அந்த கைங்கரியமாகிற ஐஸ்வர்யத்தை தரும். தகவும் தரும், நமக்கு தக்கான நமக்கு ஏற்றவைகளையெல்லாம் தரும். நமக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் தரும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நமக்கு எதெல்லாம் உகக்குமோ அதெல்லாம் கிட்டும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். என்னென்ன? தவம் தரும் செல்வம் தகவும் தரும். யார்? ராமானுஜர். தீதில் இராமானுஜன் தன்னை சார்ந்தவர்கட்கு தவம் தரும் செல்வம் தகவும் தரும். அர்த்தம் ஆயிடுதா? சரியா பிறவி பவம் தரும் தீவினை பாற்றி தரும், சரியாதன்னா எந்த அளவுக்கு குறையவே குறையாது. எது? பிறவிபவம் தரும் தீவினை. இந்த பிறவி, இந்த சம்சாரம், பவம்னா பிறத்தல், இவைகளெல்லாம் தரும் தீவினை. இந்த அசௌகரியம், இந்த சம்சார துக்கங்கள்லாம் ஒருபோதும் குறையவே குறைய போகிறதில்ல. அதான் சரியா. சரியாதன்னா குறையாத, குறையாத பிறத்தல். பிறவின்னா சம்சாரம், பவம்னா பிறத்தல். இந்த சம்சாரம் பிறத்தல் என்கிற தீவினைகள் எல்லாம் இருக்கு இல்லையோ, அது குறைய போகிறதில்லை. அவைகளை பாற்றி தரும். பாற்றி தரும்னா அவைகளை தரைமட்டமாக்கிவிடும், அவைகள் இல்லாமல் செய்துவிடும். ஸோ தீதில் இராமானுசன் தன்னை சார்ந்தவர்கட்கு தவம் தரும் செல்வம் தகவும் தரும் சரியா பிறவி பவம் தரும் தீவினை பாற்றி தரும். அவ்வளோதானா? இல்லை. பரந்தாமம் என்னும் திவம் தரும், உயர்ந்த இடமாக சொல்லக்கூடிய வைகுண்டத்தை கொடுக்கும். பரந்தாமம், தாமம்னா இருப்பிடம், பரம்னா உயர்வான, திவம்னா பரமபதம், வைகுண்டம், திவம் தரும். இதெல்லாம் பண்ணுவார் அவர். இப்படியெல்லாம் இருக்குது அவருடைய இது. அவர் சீரன்றி, அவருடைய புகழை அன்றி, யான் ஒன்றும் ஏற எதையும் உள்மகிழ்ந்து உவந்து அருந்தேன். உள்ளோட உள் சந்தோஷத்தோட நான் வேற எதையும் ஓப்பாக அருந்த மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிற கடைசி வரையை நாம் கொஞ்சம் மாற்றின்னு படிக்கிறோம். இப்படிப்பட்ட ராமானுசருடைய அவன் சீரன்றி யான் ஒன்றும் உள்மகிழ்ந்து உவந்து அருந்தேன். உவந்தருந்தேன்னு இருக்குது. நம்ம சார்ந்த தன்னை சார்ந்தவர்கட்கு அப்படின்னு படிச்சு உவந்து அருந்தேன் அவன் சீரன்றியான் ஒன்றும் உள்மகிழ்ந்தே. அது அர்த்தம் படிக்கிற போது அவன் சீரன்றியான் ஒன்றும் உள்மகிழ்ந்து உவந்து அருந்தேன் அப்படின்னு முடிச்சிடணும். அவசரம் முடிச்சிடலாம். புரியுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. சேர்ந்து படிச்சுடலாமா? தவம் தரும் செல்வம் தரும், சாரி, சவம் தரும் செல்வம் தகவும் தரும் சரியா பிறவிப்பவம் தரும் தீவினை பாற்றி தரும் பரந்தாமம் என்னும் திவம் தரும் தீதில் இராமானுசன் தன்னை சார்ந்தவர்கட்கு உவந்து அருந்தேன் அவன் சீரன்றியான் ஒன்றும் உள்மகிழ்ந்தே. உவந்து அருந்தேன் அவன் சீரன்றி யான் ஒன்றும் உள்மகிழ்ந்தே அப்படின்னு படிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.